என் அன்பு குழந்தையே, இந்த அதிர்ஷ்ட எண்ணை நீ தொட்டதன் மூலமாக உன் தலையெழுத்தே மாறப்போகிறது என்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் வந்துள்ளதால் தான் இந்த பதிவானது உன் கண்களில் பட்டிருக்கிறது. இப்போது இந்த எண்ணை நீ தொட்டு விட்டாய் அல்லவா? இதன் மூலமாக உன் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை உன் அப்பன் உனக்கு தெளிவாக சொல்லிவிடப் போகிறேன். இனி வரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலும் யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் தனியாக நடக்க நீ தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வருங்காலமானது மிகச் சிறப்பானதாக மாறப்போகிறது. உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் உன்னிடத்தில் பெருகும்படி உன் துன்ப காலத்தை முடித்து வைத்து இன்ப காலத்தை ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். இந்த எண்ணில் என்ன அதிர்ஷ்டம் இருக்கிறது, அப்படி என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் இது கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது என்பதையெல்லாம் நீ கண்கூட பார்க்கத்தான் போகிறாய். என் தங்கமே, தேவையில்லாமல் இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவசரப்பட்டு கோபப்பட்டு விடாதே. இந்த கோபம் என்பது மனிதர்களை முட்டாளாக்கி வேடிக்கை பார்க்கும். நிதானம் என்பது மட்டும்தான் உனக்கான வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. பிரச்சனைகளை எல்லாம் பெரிதாக நினைத்துதானே நீ இப்பொழுது கவலைப்படுகிறாய். உனக்கு ஒரு ரகசியத்தை நான் சொல்லப் போகிறேன். என் பிள்ளையே, பிரச்சனைகள் மூலமாகத்தான் நீ யார் என்பதை நீயாகவே அடையாளம் கண்டுகொள்கிறாய். பிரச்சனை என்பது உன்னை உனக்கே அடையாளம் காட்டக்கூடிய கண்ணாடி என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பிரச்சனைகள் வரும்போதுதானே உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதையெல்லாம் உன்னால் அறிய முடிகிறது. உன்னால் எதையும் சமாளிக்க முடியும், எதையும் உன்னால் சாதிக்க முடியும் என்கின்ற புரிதலும் உனக்குள்ளே வருகிறது அல்லவா? ஆக பிரச்சனைகளை கண்டு நீ பயப்படாமல் உன்னுடைய முகத்தினை அதற்கு நீ தைரியமாக காட்ட வேண்டும். இதுநாள் வரை நீ பிரச்சனைகளை எல்லாம் கண்டு பயந்து புறமுதுகு காட்டி ஓடிய காலமெல்லாம் இனி மாறப்போகிறது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இனி பிரச்சனைகள் வரும்போதுதான் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய திறமையும் தைரியமும் உனக்குள்ளே உருவாக்கி இருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எப்படிப்பட்ட மனிதர்களின் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வராமல் இருப்பது இல்லை. ஆனாலும் அதை அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள், எப்படி கடந்து வருகிறார்கள், எப்படி சாதித்து காட்டுகிறார்கள் என்பதில்தான் அவர்களுடைய வெற்றியானது இருக்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இதுவரை நீ சந்தித்த பிரச்சனைகள் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றி இருக்கிறாய் என்பதை ஒரு முறை யோசித்துப்பார். என் அன்பு குழந்தையே, இப்படித்தான் உனக்கான அதிர்ஷ்ட எண்ணையும் இந்த karuppan இப்போது உனக்காக அனுப்பியுள்ளேன். இந்த எண்ணை கொண்டு உன்னுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கு நீ எந்த வகையில் முயற்சி செய்கிறாய் என்பதை இந்த karuppan கண்காணித்து கொண்டே இருக்கப் போகிறேன். அதற்கெல்லாம் காரணம் நிச்சயமாக உனக்கு இருக்கத்தான் செய்கிறது. என் தங்கமே, மற்றவர்களின் பண வசதியை பார்த்து நீ அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. மற்றவர்களுடைய வாழ்க்கை முறைகளைக் கண்டு நீ ஆசைப்படுவதிலும் நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. அதிக அளவில் பணம் வைத்திருப்பவர்களும் வசதியாக இருப்பவர்களும் நிம்மதியாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக நம்மால் சொல்லிவிட முடியாது. ஆனால் பெரிய அளவில் வசதி இல்லாவிட்டாலும் தனக்கான வாழ்க்கையை சாதாரணமாக வாழ்பவர்களிடத்தில் ஏகப்பட்ட நிம்மதி இருக்கிறது என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். தன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து வாழ்வதில்தான் உண்மையான திருப்தி இருக்கிறது. அதை விடுத்து இல்லாததை நினைத்தும் இழந்ததை நினைத்தும் வருத்தப்படுவதில் ஒரு பயனும் இல்லை. என் தங்கமே, உன்னுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டுதானே உன்னுடைய குடும்பத்தின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்ற நீ நாள்தோறும் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் நான் நிறைவேற்றப் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, உனக்காகவும் உன்னுடைய குடும்பத்தாரின் ஆசைகளையும் நான் நிறைவேற்றத்தான் போகிறேன். அப்படி உனக்கான விஷயங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கு முன்பு உனக்கான சவால்களும் வரத்தான் செய்யும். ஏனென்றால் இங்கு காயங்கள் இல்லாமல் யாருக்கும் நல்ல காலம் அவ்வளவு எளிதில் வந்து விடுவது இல்லை. இந்த காலமானது எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை நாள்தோறும் கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. உன் மனதில் ஏற்பட்ட காயங்களை எல்லாம் பெரிதாக நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? அதன் மூலமாக நீ எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் இப்போது தெரிந்து கொண்டுள்ளாய். மனிதர்களையும் அவர்களின் வஞ்சக செயல்களையும் துரோக எண்ணத்தையும் நீ இப்போது புரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? இனிமேல் உன் வாழ்க்கையில் நடப்பவையெல்லாம் உனக்கானவைகளாக நடக்கும்படி நான் செய்து தரப்போகிறேன். இனி யாருக்காகவும் எதை நினைத்தும் நீ பெரிதாக வருத்தப்படவும் வேண்டாம், வேதனைப்படவும் வேண்டாம். மற்றவர்களுடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ளவும் வேண்டாம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நேர்மையான குணத்தால் மட்டுமே எல்லாவற்றையும் சாதிக்கவும் முடியும், வெற்றி பெறவும் முடியும் என்பதை நீ புரிந்து கொள். உன்னை நீயே செதுக்கிக் கொள்ளக்கூடிய அளவில் உனக்கான திறமைகள் எல்லாம் அங்கே ஒளிந்து கிடக்கிறது. இதுவரை உன்னை பல பேர் அவமானப்படும்படியான வார்த்தைகளையும் பேசியிருக்கிறார்கள்.
துரோகத்திற்கான செயல்களையும் உன்னிடத்தில் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட துரோகத்தையும் அவமானத்தையும் தாங்கிக் கொண்டு கடந்து வந்து விட்டாய் அல்லவா? இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, அதற்கு உனக்காக இந்த karuppan துணையாக நிற்கப் போகிறேன். இனி மற்றவர்கள் சொன்னபடியெல்லாம் கேட்காமல் முதலில் உன் மனம் என்ன சொல்கிறது, உன் மனசாட்சி என்ன சொல்கிறது என்று யோசித்து அது சரிதானா என்று நீ தெளிவான முடிவை எடுக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நாம் நாள்தோறும் செய்யக்கூடிய செயல்களில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களுக்கு எதை செய்தால் சரியானது என்று நீயாகவே சிந்தனை செய்ய வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் உன் வாழ்க்கையில் ஆச்சரியத்தோடு கூடிய வெற்றிகளை எல்லாம் நான் கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, விரைவில் உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. தீய செயல்களை எல்லாம் செய்வது என்பது எப்போதும் சுலபமானதுதான். ஆனால் நல்ல செயல்களை செய்வதுதானே இங்கு கடினமாக இருக்கிறது. எப்போதும் நீ நல்லதை மட்டுமே தெரிந்து நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் நடக்காத அளவிற்கு உன் அப்பன் நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். நீ செய்யக்கூடிய வேலைகளையெல்லாம் விரும்பி ஆசைப்பட்டு திருப்திகரமாக செய்து முடித்தால் அதன் மூலமாக உனக்கு கிடைக்கும் பலன்களும் மிக பெரிய அளவில் இருக்கும். எல்லோருக்கும் உன்னுடைய அன்பினை நீ அதிகமாக கொடு. அது மிகப்பெரிய நிம்மதியை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்கும். என் செல்லமே, யார் உன்னை வெறுத்தாலுமே கூட அவர்களுக்கும் நீ அன்பை கொடுத்து கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் அவர்கள் தானாகவே தன் தவறை உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள். இந்த விஷயத்தை செய்வது உனக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் நீ கற்றுக்கொள்ளும்போது அதற்குரிய பலன்கள் எல்லாம் மிகப்பெரிய நன்மைகளாகத்தான் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. யாரோ எழுதியது உன்னுடைய வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீயாகவே சொந்தமாக முயற்சி எடுத்து உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற எல்லா சந்தோஷங்களையும் நான் உனக்கு கொடுப்பதற்காக தீர்மானித்து விட்டேன். நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்டு நீண்ட நாட்களாக என்னிடத்தில் கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் முழுவதுமாக நான் கொடுக்கப் போகிறேன். நீ எப்பொழுதும் நல்ல விஷயத்திற்காகத்தானே தனியாக நின்று போராடுகிறாய். விரைவில் அதுவெல்லாம் உனக்கு மிக பெரிய மக்களின் ஆதரவை கொடுக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கின்ற இந்த நம்பிக்கைதான் துன்பங்கள் நிறைந்த உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியமைத்து உன் தலையெழுத்தையே மாற்றிவிடப் போகிறது. இனி சந்தோஷமும் இன்பமும் உன் வாழ்க்கையில் பொங்கி வரும்படி நான் செய்துவிடப் போகிறேன். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய நீதிமன்றமாக உன்னுடைய மனம்தானே அங்கே இருக்கிறது. உன் மனதிற்குள் இந்த கருப்பண்ணசாமி இருந்து உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லப் போகிறேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திரு. சில நேரங்களில் நீ மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு முன்பாக, சிறப்பான விஷயங்களை பெறுவதற்கு முன்பாக சில மோசமான கஷ்டமான விஷயங்களை எல்லாம் கடந்து வர வேண்டியதாகத்தான் இருக்கும். இங்கு எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு அல்லவா? நீ அனுபவிக்கக்கூடிய துன்பத்திற்கும் ஒரு முடிவை கொடுத்துவிடத்தான் போகிறேன். இன்பமான விஷயங்களை உன் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டியது இனி இந்த அப்பனது பொறுப்பு. நிச்சயம் நீ எதிர்பார்த்ததை நான் உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். என் செல்லமே, மற்றவர்களின் சொல்லுக்காகவும் செயலுக்காகவும் உன் மனதில் இருக்கக்கூடிய உள்ள அமைதியை நீ கெடுத்து விடாதே. யார் எதை செய்தாலும் அதுவெல்லாம் அவர்களுடைய பொறுப்பு. அதற்கான நன்மை தீமைகளையும் அவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். இதையெல்லாம் என்னுடைய பொறுப்பில் விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழப்பார். நீ சாமர்த்தியத்தோடு இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய திறமையும் உனக்குள் வரும். எப்படிப்பட்ட சூழ்நிலை உனக்கு அமைந்தாலும் கூட அதையெல்லாம் சமாளித்து நீ சுலபமாக சாதனையையும் படைத்து விடலாம். என் செல்ல குழந்தையே, சாமர்த்தியமும் தைரியம் மட்டும் உன்னிடத்தில் எப்போதும் இருந்துவிட்டால் போதும். உனக்கான வெற்றி நிச்சயம் உன்னை தேடி உன் கைகளிலே வந்து கிடைக்கப் போகிறது. உன்னை மிகச்சிறந்த மனிதனாக மாற்றிக்கொள்வதற்கு உனக்கு தேவையான எல்லா திறமைகளையும் நான் உனக்கு கொடுத்து உதவப் போகிறேன். எக்காரணம் கொண்டும் நீ மற்றவர்களை குறை சொல்லி பெரிய ஆளாக வளர வேண்டும் என்று யோசிக்காதே. நீ எப்போதும் பெரிய ஆள்தான். உனக்கு நிறைய தகுதிகளும் திறமைகளும் இருக்கத்தான் செய்கிறது. அதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தியும் நான் உனக்கு துணையாக இருந்து வழிநடத்தப் போகிறேன். என் செல்லமே, நான் தாழ்ந்தவனாக இருக்கிறேன், நான் ஒரு பாவி என்ற எண்ணமெல்லாம் எப்பொழுதும் உனக்குள்ளே வரக்கூடாது. யார் ஒருவர் அப்படியெல்லாம் தன்னை குறைவாக நினைக்கின்றார்களோ அப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவர்களிடத்தில் ஒரு சிறு துரும்பை கூட எடுத்து போட்டுவிட முடியாது. யாரெல்லாம் தன்னை மட்டமாக மதிக்கின்றார்களோ, தன்னை பற்றி குறைவான எண்ணங்களை வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒரு நாளும் வெற்றியாளராக மாறிவிட முடியாது.
யார் தன்னை உயர்வாக நினைக்கின்றாரோ, தன் மீது நம்பிக்கையை அதிகமாக வைத்திருக்கின்றாரோ அவர்களால் தான் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். நீயும் உன்னை எப்பொழுதும் உயர்வாக நினைக்கப்பார். இந்த அதிர்ஷ்ட எண் நிச்சயமாக உனக்கு துணையாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி காட்டும். அதற்கு இந்த அப்பனே பொறுப்பாக எப்பொழுதும் இருக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.